स्पेशली हॉस्पिटल्स ले मेरे को भरोसा माइट हैं भरोसा डोंट केट फ्रॉम हाई कोर्ट ऑफ मेड्रेड पर्सन वर्साइट इंजीनियर एट अ प्राइवेट फोरेचुरल पॉजिटिव आरियन ऑलवेज कम्पैशनेट अटार्फ फॉर क्रिएटिंग अवरेंज अटवर्स एंड कॉनिया हाँ ओरे हम समझ गए आर कॉम्प्लेक्स इंडियन ஆகஸ்ட் உடல் உறுப்புகள் விழிப்புணர்வு நாள் இது வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தினாங்க இந்த உறுப்புகளை ஒருவர் உயிரோடு இருக்கும் பொழுதோ அல்லது இறந்த பிறகோ உறுப்புகளை தானம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கம் தான் இந்த விழிப்புணர்வு விழிப்புணர்வு விழா நோக்கம் இதுல ஒருவர் வந்து மூளைச்சாவு அந்த மூளைச்சாவு அடைந்த சமயத்தில் அந்த உடல் உறுப்புகளை தானம் செய்வதற்கு உறவினர்கள் ஒப்புதல் வேண்டும் அது ஒன்று இறந்தவுடைய பல உறுப்புகளை தானம் செய்ய முடியும் இது வந்து ரொம்ப முக்கியம் ஏன்னா வந்து உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு மாற்று உடல் உறுப்புகள் இல்லாத காரணத்தினால் பல மக்கள் உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள் அந்த உயிரிழப்பை தடுப்பதற்காக இந்த உடல் உறுப்பு தானம் அவசியம் என்ற நோக்கத்தை கருதி இந்த விழிப்புணர்வு முகாம் நடத்துகின்றது அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப சத்தார் முதல் ஈரோடு மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிதிப்பூங்கி இப்படி பல்வேறு பகுதிகளில் இருந்து இந்த உறுப்புகளை தான செய்த குடும்பத்தினர்கள் இங்க வந்து அவர்கள் வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள் நாங்க வந்து எங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய உறுப்புகளை தானம் செய்திருக்கோம் மற்றவர்கள் முன்வர வேண்டும் இதன் மூலமாக உயிர் வாழ முடியும் என்ற ஒரு நிலையை உருவாக்க முடியும் உடல் உறுப்புகளை தானம் செய்ய முன்வர வேண்டும் அது வந்து மண்ணூர் மண்ணாக அழுகி போவதோ அல்லது தீக்கு இரையாகி போகின்ற அந்த உறுப்புகளை தானம் செய்கின்ற பொழுது மற்றவர்களுக்கு பயன்படுகின்றது எனவே அனைவரும் உடல் உறுச்சூழலை தானம் செய்ய முன்வர வேண்டும் அதனாலதான் இந்த கவர்மெண்ட் ஆப் இந்தியா அபியான் அப்படிங்கிறது தான் அந்த நிகழ்ச்சி இது சம்பந்தமாக இங்க வந்து இந்த சிம்ஸ் மருத்துவமனையினுடைய மருத்துவர்கள் இருக்கிறாங்க இது வந்து ராஜ சிவசாமி அவர்கள் இருக்கிறாங்க அவர்கள் சில வாழ்த்து சொல்லி இங்க வந்து உடல் வந்து கிட்னி லிவர் அது மாதிரி இருக்காங்க நியூராலஜிஸ்ட் இருக்காங்க லிவர் டிரான்ஸ்பிளான்ஸ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கேட்கலாம் இது வந்து நம்ம ஆஃபீஸ் ஸ்டார்ட் பண்ணி பண்ணுற வருஷம் ஆக்சுவலி இங்கே ஆல்மோஸ்ட் ஒரு இரநூறு டிரான்ஸ்பிளான் பண்ணிருக்கோம் அதில் வந்து இந்த உடல் உறுப்பு இறந்தவர்கள் கொடுத்தது வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது பேர் கொடுத்துருக்காங்க இந்த ஃபேமிலாம் வந்து வந்து நம்மளுக்கு வந்து உண்மையை கட்டி இந்த மாதிரி உயிர் கொடுக்க முடியுங்கிறத உணர்த்திருக்காங்க அதை வந்து இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் விழிப்புணர்வை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் இதுக்கு வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து தேவை நிறைய ஊதியில காப்பாற்ற முடியும் அதன் மூலம் பல குடும்பங்கள் வாழ வைக்க முடிகிறது ஆமா ஒரு காலத்துல வந்து தமிழ்நாடும் ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசம் தான் வந்து முன்னணியில் இருந்துச்சு இந்த உடல் உறுப்புகள் தானம் செய்வதில் அதுல தமிழ்நாடு முதலிடமாக இருந்தது தற்போதைய புள்ளி விவரங்களின்படி தெலுங்கானா ஸ்டேட் அந்த மாநிலம் தான் வந்து முதன்விடமாக இருக்கின்றது இதற்கு காரணம் வந்து விழிப்புணர்வு இன்னும் நம்ம அதிகமா ஏற்படுத்தணும் விழிப்புணர்வு குறைஞ்சி வருதுன்னு அதுக்கு அதுக்குதான் இந்த முகாம் நடைபெறுகின்றது இந்த விழிப்புணர்வு முகாம் நிச்சயமாக வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியாவில வந்து நூத்தி அறுபது கோடி மக்கள் தொகை இருக்கிறார் கிட்டத்தட்ட இதுல பாத்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் தான் வந்து உடல் உறுப்புகளை தானம் செய்கிறார்கள் ஆனால் உடல் உறுப்புகள் தேவைப்படுகிற எண்ணிக்கை வந்து பல லட்சங்கள் இருக்கும் கிட்டத்தட்ட ஒரு கோடி மக்களுக்கு வந்து உடல் உறுப்புகள் தேவைப்படுகின்றன அது வந்து பெய்ஜிங் லிஸ்ட்ல இருந்துட்டு இருக்கிறாங்க அந்த பெய்ஜிங் லிஸ்ட்ல இருக்கிறதுனால உடல் உறுப்புகள் கிடைக்காதனால அந்த வெயிட்டிங்ல இருக்கிற அந்த மக்கள் வந்து உயர்ந்து போகின்றார்கள் எனவே உடல் உறுப்புகளை தானம் செய்யும் வேண்டும் அது என்ன வந்து கண்ணை தூங்கி எடுத்துருவாங்க தூங்கி எடுத்துட்டப்போ வடிக்கும் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது இப்போ நம்ம பைபாஸ் சர்ஜரி பண்றோம் எல்லா சர்ஜரியும் பண்றோம் அப்ப என்ன வடிக்குதா இல்ல நம்ம இறந்த பின்னாடி நமக்கு எதுவுமே தெரியாது அது வந்து இரையாகி சீக்கிரையாகி போவதை தவிர்த்து மற்றவர்களுக்கு பயன்படும்படி நம்ம வந்து செயல்பட வேண்டும் நிச்சயமா வந்து தமிழ்நாடு வந்து முதன்மை வந்து மீண்டும் பிடிக்கும் அடித்தளமாக அமையும் ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக வந்து புள்ளி விவரங்கள் சொல்லுது ஆண்களும் அதிகமாக வந்து இந்த உடல் உறுப்புகளை தானம் செய்ய முன்வர வேண்டும் இப்ப இறந்து போனவர்கள் இந்த மாதிரி உடல் உறுப்புகளை தானம் செய்வதற்கு வந்து அரசு மரியாதை கொடுக்கின்ற நிகழ்ச்சி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல இங்க பேசுகின்ற ஒரு பெண்மணி சொன்னாங்க நாங்க வந்து எங்களுடைய குடும்ப உறுப்பினர் வந்து உடல் உறுப்புகளை தானம் செய்தார்கள் ஆனால தானம் செய்த பின்பு எங்களை வந்து யாருமே கண்டுக்கல அப்படின்னு சொல்றாங்க அதனால இது சம்பந்தமாக வந்து நிச்சயமாக நாங்கள் எல்லாம் வந்து ஒரு அரசுக்கு நம்ம ஒரு கோரிக்கையை முன்வைக்கலாம் இது மாதிரி இந்த உடல் உறுப்புகளை தானம் செய்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்யப்பட்ட நிதி உதவியோ அல்லது அவங்களுக்கு வந்து ஒரு அடை அங்கீகாரம் நினைக்கிறாங்க ஒரு ஒரு மாவட்ட தலைவரும் காவல்துறை கண்காணிப்பாளரும் அந்த வீட்டுக்கு சென்று ஒரு மாலை வைத்து ஒரு மரியாதை செய்தாலே மிகப்பெரிய அங்கீகாரமாக நினைக்கின்றார்கள் அது வந்து ஒரு வெளிக்கொழமை கொடுக்கும் நிச்சயமாக இதுல வந்து என்ஜிஓஸ் இது மாதிரி தனியார் மருத்துவமனைகளை விட அரசும் சேர்ந்து இதில் நடத்தினால் நிச்சயமாக ஒரு வெளிக்கோம் ஏற்படும் மக்களுடைய உயிரை காக்க முடியும் இந்த அடிஷனல் கமிஷன் போலீஸ் ட்ராஜிக்கா இருந்தப்போ ஒரு மருத்துவமனையில இருந்து இன்னொரு ம மருத்துவமனைக்கு கொண்டு போறதுக்கு வந்து நான் என்கிட்ட சொன்னாங்க அப்ப வந்து கிரீன் குவாலிட்டார் அப்படின்னு சொல்லி ஏற்படுத்தப்படுத்தேன் எந்த விதமான இடைஞ்சி இல்லாம போக்குவரத்துல போகணுங்கிறது அந்த கோல்டன் ஹவர் அப்படிங்கறது இம்பார்ட்டன்ட் அது வந்து ஒன் அவர்ல இருந்து மேக்ஸிமம் அதாவது ஒரு ஒவ்வொரு உருவனுக்கும் ஒரு மாதிரி இருக்கு ஒன் அவர் இதுல வந்து அந்த கிரீன் குவாலிட்டார் அப்படிங்கிறது அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இப்ப அத வந்து ஒரு கோட்டக்காலவே எஸ்டாப்ளிஷ் பண்ணியாச்சு இப்போ வந்து ஹெலிகாப்டர் மூலமாவும்